அட்டைப்பூச்சி இருக்கான்னு தானே கேட்டீங்க. இந்த மாதிரி பூச்சி இருக்கான்னு யாருமே கேட்கல. இங்க பாருங்க காலில் எப்படி ஏறுது அப்படின்னு வலுவலுன்னு தொடுற இடமெல்லாம் அப்படி வலு வலு வலுன்னு இருக்கும். இந்த செகதியில இப்படி கால் வச்சு இந்த மண்ணுல இப்படி வேலை செய்யறது உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. ஆடி 18க்கு சாமி கும்பிட்டுட்டு காய் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். இன்னைக்கு டே எப்படி போகுது அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ண போறேன். சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாமா? இப்போ காலையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளிரோட தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னைக்கு மழை வருமா வராதா அப்படின்னு கூட தெரியாது. ஏன்னா எப்படி எப்போ மழை பெய்யும்னே சொல்ல முடியலங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. மாவு வந்து ஆட்டி வச்சுட்டு புளிக்கவே மாட்டேங்குதுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு மாவு புளிக்க, குளிர் அப்படிங்கிறதுனால நினைக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் மோளம் ஈஸ்ட் சேர்த்துக்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். பாருங்களேன், இப்பயுமே சரியா புளிச்சு வரல. இருந்தாலும் ஓரளவு புளிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு எப்படியோ ஒரு அடுப்பு பக்கத்துலலாம் வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். அது வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு தோசையும் சட்னி அரைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த தோசை ஊற்றிக்கலாமா? காஞ்சி விறகு வந்து நல்லா காஞ்சிருச்சு, அதனால தீ வந்து ஈஸியாக பிடிக்குது. நம்ம இந்த தேங்காவோட அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு என்ன சொல்லுவாங்க, அது வந்து கீத்து கீத்து தானே ஓலை. இந்தா இங்கே வந்து தென்னை ஓலை அப்படிம்பாங்க. அது கொஞ்சம் இருக்கிறனால சீக்கிரமா தீ பிடிச்சிருது. பெரிய பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வருமானெல்லாம் கேட்டால் தெரியல, ஓரளவு ரவுண்டாக வரும். புளிக்கலையில மாவு, அதனால. என்னடா லைட்டா லைட் எடுத்துட்டு வந்துடுறேன். தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. புளிக்கலை அப்படிங்கும்போது கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குங்க. என்ன பண்ண, வேற ஆப்ஷனே இல்லை. புட்டு மாவு எல்லாமே காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் போய் வாங்கணும், கொஞ்சம் பொருளெல்லாம் போய் வாங்கணும் அப்படின்ட்டு இருக்கோம். தர்றேன் தர்றேன். அவனுக்கு பசி வந்துருச்சு போல. இன்னைக்கு லீவுங்க அவனுக்கு. அதனாலயே பிள்ளை என்னைக்கு டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த 7, 7:30க்கெல்லாம் சாப்பிட்டு வரலாம். அதான் கரெக்டாக அந்த டயத்துக்கு பசி எடுக்குது போல. தோசைக்கு இது வந்து சாப்பிட சட்னி வந்து தாளிச்சுக்கலாமா?
நம்மளுடைய சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு ஊர்ல உள்ள அந்த காரா சட்னி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே கட்டியாக கொடுப்பாங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து அது செஞ்சு அந்த டேஸ்ட் வரமாட்டேங்குதோன்னு எனக்குள்ள ஒரு ஃபீலு. அது எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்கு ரெசிபி வந்து என்னென்ன பொருள் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா நம்மளும் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சுட சுட தோசை, நம்மளுடைய சட்னி சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு வேலையாக பார்க்க ஆரம்பிக்கலாமா?
இன்னைக்கு கொஞ்சம் வெயில் தெரியுதா? அப்போ வந்து ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம வெளியில போட்டு போகிறது, இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் துவைச்சி பசை, கஞ்சி பசைன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம கடையிலே இருக்குது அந்த பசை. அதை வந்து போட்டு நல்லா முக்கி எடுத்துட்டோம்னா நல்லா பட்ட பட்ட பட்டான்னு இருக்கும். அதான் காலையிலே இதை துவைச்சி போட்டுருவோம் அப்படின்ட்டு. என்னப்பா மஞ்சு ஆற்றுல போய் துவைக்கலையான்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றுல தண்ணி கலங்கி வருதுங்க. இப்போ போய் துவைச்சா சரிப்பட்டு வராது, அதனால தான் போகல. அளவு தண்ணி பிடிச்சிட்டு இது நம்மளுடைய கஞ்சி பசங்க ஸ்டார்ச், இதை ஊற்றிட்டு அப்படி நல்லா துணி முக்கணும்னா நல்லா படபடன்னு இருக்கும் இல்லையா. நம்ம துணி துவைச்ச நேரமா என்னமோ தெரியல, மோடம் போட்டுக்கிட்டு வருது. கதர் சட்டை, இந்த நூல் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சட்டை. இதெல்லாம் ரொம்ப போட்டு டம்மு டும்முன்னு துவைக்கவும் முடியாது, குருட்டலுக்கு படவும் கூடாது. அப்பதான் இந்த மாதிரி ஷர்ட்டெல்லாம் பராமரிக்க முடியும். தண்ணி வடிவை எடுத்து உள்ளே போட்டுக்குருவோம். துணி காய போடவே இடம் இல்லை மக்களே. அதான் இங்கே ஒரு பின்னாடி வந்துட்டு ஒர்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்புறம் வந்துட்டு இந்த துவைக்கிற கல் நிறையா இருக்க மேலே தகரம் போட்டிருக்கோம், இங்கிட்டு தகரம் போடலாம். அதனால ஒரு பிளாஸ்டிக்ல இந்த மாதிரி படுதா கட்டியிருக்கோம். அதுக்கு அடியில் வந்து கொடி கட்டி இதில் தான் காய போட்டுக்கிறது. இதில் காஞ்சு ஒரு முக்கால்வாசி காஞ்சிருச்சு, தண்ணி இல்லை ஈரம்தான் இருக்குது அப்படிங்கிற போது எடுத்து அந்த பக்கம் போட்டுக்கிறது. நம்ம விறகுடுப்பு வச்சிருக்கோம் இல்லையா, அங்கே போட்டுக்கிறது. அங்கேருந்து காஞ்சதுக்கு அப்புறம் தூக்கி அங்கிட்ட ஒரு ரூம் காமிச்சேன் பார்த்தீங்களா, கிச்சனுக்கு பக்கத்தில். அந்த ரூமில் வந்துட்டு ரெண்டே ரெண்டு கொடி, அந்த கொடியில வந்து போட்டுறது. போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து அயன் பண்ணி பீரோவில் மடக்கி வைக்கிறது.
இந்த soap ஆயில் ஊற்றி தாங்க துணி துவைக்கிறோம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வாஷிங் மிஷின் அப்படின்னா இவ்வளோ ஊற்றலாம். இப்போ நம்ம பக்கெட் வாஷ் தானே, அதனால இதில் ஒரு பாதி மூடி ஊற்றினா போதுங்க. கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், மிச்சம் அப்படியே இருக்குது. இப்போ பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா முறை வந்திருக்கு. இதில் வந்து தண்ணி அதில் துணியை வந்து ஊற வச்சுக்கலாம். இந்த லிக்விட் அப்படின்னா வாஷிங் மிஷினில் ஊற்றுறோம் அப்படின்னா அது ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். நம்மளே தயாரிக்கிறது. ஊற வச்சுக்கலாமா? ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறிடுச்சுன்னா எடுத்து துவைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து அப்படியே துவைச்சி போட்டுருவோம்.
அடுத்த மஞ்சு.
மடுத்தோ மஞ்சு அப்படின்னு கேட்டால் மடுத்து. துணியெல்லாம் துவைச்சி போட்டாச்சுங்க. இனி அடுத்து வந்துட்டு ஒவ்வொரு வேலையாக பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கேன். நம்ம வந்துட்டு கோவைக்காய் மெழுக்கு புரட்டி தாங்க பண்ண போகிறோம். கோவங்காய் வந்து நிறைய பேர் பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்னென்னா நல்ல டேஸ்டான ஒரு காய் அப்படின்னா அது கோவக்காயாக தான் இருக்கும். கசப்பு கோவக்காய் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பற்றி எனக்கு தெரியாது. ஒரு தடவை நான் அதை மாற்றி வாங்கினேன். அப்போ தான் தெரிஞ்சுது கசப்புலேயும் கோவக்காய் இருக்குது அப்படின்ட்டு. அதுலேருந்து இங்கே உள்ள இந்த கோவக்காய் தான். நம்ம வீட்டில் கோவக்காய் செடி இருக்குது. அதை வந்து வெட்டி விட்டுட்டோங்க. அதுலேருந்து அது காய்க்கவே இல்லை. இப்போ மறுபடியும் நட்டு வச்சு பெருசாகி வந்துட்டே இருக்குது. கோவக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற ஒரு காய் தான். எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுதான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வேறு எதுவுமே இல்லைங்க. கோவக்காய், பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் இதுதான் கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் சேர்க்கலை. மெழுக்கு பரட்டி அப்படின்னா தேங்காய் வேணாங்க. இதை வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதில் வந்து இதை சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். கேரட்டெல்லாம் இப்படி போட்டால் தான் சாப்பிடுவாங்க. தனி கேரட் வச்சா அவ்வளோவா விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஒரு இனிப்பு தன்மையோடு இருக்கா. அதனால இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பீன்ஸ் பொரியல், அப்புறம் தட்டாங்காய் பொரியல், அது கூடயெல்லாம் இந்த மாதிரி கேரட் சேர்த்தா சூப்பராக இருக்கும். இந்த கோவங்காய் கூடயும் நான் வந்து கேரட் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு போட்டாச்சு. கட் பண்ணி வச்சிருக்கிற எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். கோவக்காய் வந்து ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மூளை மிளகாய் தூள், கொஞ்சம் மூளை கல் உப்பு, தேவையான உப்பு சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியுமே மூடி வச்சு வேக வைக்கணுங்க. ஃபுல்லாக வெந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு மூடியை ரிமூவ் பண்ணிட்டு அந்த சட்டியிலே அப்படி சுருள சுருள வழண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வழட்டி எடுக்கணும். அப்போதான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெடி.
சூப்பராக வழண்டு வந்துருச்சா? இப்படி வதக்கி நம்ம ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதுவுமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கருவாடு வந்து வறுக்க சுத்தம் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் வினிகர் ஊற்றி கொஞ்சம் சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு 2-3 தடவை வாஷ் பண்ணால் அந்த கருவாடோட அந்த உப்பு தன்மையும் குறைஞ்சிரும், கவிச்சியுமே குறைஞ்சிரும். அதான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து இந்த கருவாடு பேர் என்ன சொன்னாங்க, பாம்பாடை கருவாடு அப்படின்னு சொல்லி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதான் நம்ம கருவாடு வறுத்துக்கலாமா? கொஞ்சம் மோள அரிசி எண்ணெய் ஊற்றி அந்த 2 அரிசி போட்டு அரிசி வந்து பொரிஞ்சு வரணுங்க. ஏன் அரிசி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பதான் கருவாடு வந்து அந்த சட்டியில ஒட்டாம வரும் அப்படிம்பாங்க. நம்மளுடைய கருவாடு வந்து நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெயில போட்டு அப்படியே லேசாக பொரிஞ்சு வரணும். அவ்வளோதாங்க. 2-3 நாளைக்கு கூட அப்படியே இருக்குங்க, கெட்டு போகாது. இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஈரம் படாமல் பாதுகாப்பாக வச்சுக்கிட்டா போதும். நேற்று நைட்டே வந்துட்டு நான் அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாமே ஊற போட்டுட்டேங்க. கொஞ்சமாக தானே நம்ம அரைக்கிறோம், அதனால ஒரு டம்ளர் அந்த அளவுக்கு தான் அரிசி எல்லாமே ஊற போடுறது. அன்றாட அரைச்சி வச்சு அன்றாட தோசையோ இட்லியோ அந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு தான் கம்மியாக போட்டு அரைக்கிறது. அரைச்சி ஸ்டோர் பண்ணுறது இல்லைங்க. இது வந்து ரொம்ப நாள் ஆசைன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஆட்டோரில் ஆட்டுறது எல்லாம். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அந்த ஆட்டுறது, உரல்ல இடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எனக்கு ஒரு பழைய ஸ்டோரி ஞாபகம் இருக்கு, உங்க கூட ஷேர் பண்றேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்னை வந்து ஒரு 3, 3.5 வயசு, 4 வயசுக்கு கீழே இருக்கும் போதேவும் எங்க அம்மா அப்பா வந்து எங்க பாட்டி வீட்டுல விட்டுட்டாங்க. அப்ப வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கூட்டிட்டு போவாங்க. பெரிய லீவ் விடுவாங்க இல்லையா, 2 மாசத்துக்கு அந்த மாதிரி கூட்டிட்டு போவாங்க. 2 மாசம் லீவுக்கு. மற்றபடி கூட்டிட்டு போக மாட்டாங்க. எங்க அப்பா தான் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு போவாரு. அப்ப என்னோட ஃபீலிங் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப சங்கடமா இருக்கும். ஆனா எங்க அம்மாவையும் எங்க அப்பாவையும் பாக்குறப்ப எனக்கு அதான் உலகம், அதான் சொர்க்கமே. எங்க அம்மாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்ப வந்துட்டு நான் அழுது புலம்பி ஒரு தடவை போயிட்டேன். ஸ்கூல் இருக்கிறப்ப இடையில எங்க அப்பா பார்க்க வந்தப்ப, இல்லப்பா எனக்கு எங்க அம்மாவை பார்க்கணும் ஆசையா இருக்குப்பா அப்படின்ட்டு எங்க அம்மாவோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு கட்டி பிடிச்சி அழுகுது. பயங்கரமாவும் சேட்டை பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கூட்டிட்டு போயிட்டாரு எங்க அப்பாவும்.
எப்போ ஸ்கூலில் பார்க்க வந்து ஸ்கூல்ல இருந்தேவும் கூட்டிகிட்டு போயிட்டாரு. என் தாத்தா கடையில் இருந்தார். கடையில் வந்து ஒரு பொட்டி கடை இருக்கும் எங்கள் ஸ்கூல் முன்னாடி. என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியும், அவங்க பார்ப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். அப்படியேவும் ஸ்கூல் யூனிஃபார்மோட வெள்ளை கலர் சட்டை, ப்ளூ கலர் பாவாடை, அதான் யூனிஃபார்ம், அதோட கூட்டிகிட்டு போயிட்டாரு. அங்கே போனாக்க எங்கள் அம்மா ஐயோ பள்ளிக்கூடம் இருக்குது இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எனக்கு வந்து இட்லி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. இட்லி எல்லாம் அப்போ கிடையாது இல்லையா? அப்போ ஆசைப்படவும் நான் சொன்னேன், அம்மா எனக்கு இட்லி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு எங்கள் அம்மா இட்லிக்கு ஊற போட்டாங்க. ஊற போட்டுட்டு எங்கள் அம்மா காலையில் ஊற போட்டாங்க போல். நான் ஒரு 10 மணிலேருந்து ஆரம்பிச்சிட்டேன், அம்மா ஆட்டட்டா, அம்மா ஆட்டட்டா அப்படின்ட்டு. ஆட்டோரில் தானே ஆட்டுறோம் அப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 2 மணி 3 மணி வரைக்குமே எங்கள் அம்மாவுக்கு பொறுமை பத்தலை. நான் கேட்டு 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 எங்கள் அம்மா சொன்னாங்க, ஆட்டணும் அப்படின்னா நீயா ஆட்டிக்கிறணும், நான் வரவே மாட்டேன் அப்படின்னு. சரி நீ வர வேணாம்மா, நானே ஆட்டிக்கிறேன் அப்படின்ட்டு. ஆசை, அம்மா மேலே உள்ள பாசம் எல்லாமே இருந்திருக்கு அதில். அப்போ வந்துட்டு நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மா கழுவி கொடுத்தாங்க, நான் ஆட்டிட்டேங்க. அரைப்படி அரிசின்னு சொன்னாங்க அது அப்போ. நான் பாட்டுக்கு உட்காந்து ஆட்டுறேங்க ஆட்டுறேங்க. சின்ன பிள்ளை தானே நான், எனக்கு ஒரு 6 வயசு 7 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆட்டுறேன் ஆட்டுறேன், என்னால் ஆட்டவே முடியல. அழுக ஆரம்பிச்சிட்டேன். அம்மா வலிக்குது கையை, ஆட்ட முடியல அப்படின்ட்டு. எங்கள் அம்மா சொன்னாங்க, சொன்னபடி கேட்குறியா நீயே, நீ வந்து ஆட்டுறேன் ஆட்டுறேன்னு சொல்லி மல்லு கட்டிட்டுல, நீ ஆட்டாமல் அந்த இடத்த விட்டு எந்திரிச்சிருக்காது அப்படின்ட்டு போய் பாட்டு தூங்க போயிட்டாங்க. நான் உட்காந்து ஆட்டி 2 கையிலையும் மாவை இங்கிட்டு அழுறா அங்கிட்டு அழுறான்னு தெரியாம தண்ணி எல்லாம் ஊற்றி உரலே நரைஞ்சு ஒழுகுற மாதிரி எப்படியோ எங்கள் அம்மா சொன்னாங்க, வலு வலு வலுன்னு இருக்கணும், நல்லா வலு வலுன்னு ஆட்டிட்டேங்க. என்னால் முடிஞ்ச அளவில் ஆட்டி ஒரு பானை எடுத்து அதில் எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஆட்டோரெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிட்டேன். சுத்தம் பண்ணி வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்க்குறேன், எங்கள் மாமா, எங்கள் தாய் மாமா அவர் வந்திருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னைய கூட்டிகிட்டு போவான். எனக்கு அழுக தாங்கவே முடியல. கட்டப்பனா அப்படிங்கிற இடத்துல இருந்தப்ப எனக்கு அழுக தாங்கவே முடியலங்க. ஐயோ கூட்டிகிட்டு போகிறாங்களே அப்படின்ட்டு காலுக்கு விழுகிறேன், அம்மா என்னைய அங்கே விட வேணாம், நான் உன் கூடயே இருந்துக்கிறேன், ப்ளீஸ் அம்மா, என்னை விட்டுட்டு போக வேண்டாம்மா, என்னை போக சொல்லாதம்மா அப்படின்னு எல்லாம் அழுகிறேன். நம்ம சொல்கிறத யார் கேட்பா, சின்ன பிள்ளைய சொல்கிறதெல்லாம் யார் கேட்கா அப்படின்ற மாதிரி எல்லாரும் அசால்ட்டாக விட்டுட்டாங்க உறவுகளே. அப்போ வந்து நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 5 மணிக்கு எழுப்பி என்னை மாமா கூட அனுப்பிச்சி விட்டாங்க. அந்த இட்லி சுட்டு சாப்பிடவே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஞாபகம் இருக்குது. ரொம்ப வலியான ஒரு ஞாபகம் அது. ஏன் பிள்ளை இப்போ 10 மணிக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் கூட அனுப்பலான்னு கூட யோசிக்கல. அவங்களும் சின்ன வயசு தானே, அவங்களுக்கு அது அந்த டயத்தில் அப்படி தோணாது போல, நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது இல்லையா? அப்படி அங்கே வந்த ஞாபகம் இருக்குது. ஆட்டோரில் ஒரு 6-7 வயசுக்குள்ள ஆட்டினது என்னால் மறக்கவே முடியாத ஒரு ஞாபகம். ஸ்டோரி பிடிச்சிருக்கா? இடையில இடையில இந்த மாதிரி குட்டி ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு 10-15 நிமிஷமா உட்காந்து ஆட்டிகிட்டே இருக்கேன்.
இப்பதான் கொஞ்சம் மாவு நல்லா ஆடி வந்திருக்கு. நான் மிக்சியில தான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு இருந்தேன், ஒரு டம்ளரு அப்படிங்கிற மாதிரி. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மாவு வந்து அதிகமா தெரியுது. மிக்சியில போட்டு அரைச்சா கம்மியா தான், குட்டி, அது ஒரு வேளை மாவு தான் தெரியும், அவ்வளவுதான் இருக்கும். எல்லாரும் சேர்ந்து ஒரு வேளை சாப்பிட்டா கரெக்டா இருக்கும் மாவு. ஒரு கரண்டி மாவு மிச்சம் வந்தாதான் ஆச்சு. ஆனா இதை பாருங்களேன், எனக்கு பார்க்கவே தெரியுது மாவு ரொம்ப அதிகமா வந்திருக்க மாதிரி இருக்கு. ஆட்டுறவங்கள ஆட்டவும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுல ஆட்ட ஆட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்யும் போது சந்தோஷமா இருக்கும் இல்லையா? இது வந்து நான் பறிச்சு காமிக்கிறேன். இது பொன்னாங்கண்ணி கீரையா இல்லாட்டி இது என்ன கீரை அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. என்கிட்ட நிறைய இருக்குங்க, குட்டி குட்டியா பூ பூக்குமா. இது பாத்தீங்களா, இது வந்து கீரை. இது என்ன கீரை அப்படிங்கிறத உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. இது பொரியல் பண்ணலாமா கடையலாமா அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. நம்முடைய தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. இப்படிதான் அழுகல் வர்றது. என்ன பண்ண, இதெல்லாம் பார்க்கும்போது தான் கொஞ்சம் சங்கட்டமா இருக்கு. காமிக்கிறேன் உங்களை. நம்ம செடி வந்து உங்களுக்கு தெரியும், ஏல செடி வந்து நீங்க எல்லாருமே பார்த்துருக்கீங்களா? இங்க பாருங்க, இப்படி வருது. இதெல்லாம் காய் வந்து நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய காய். இப்படி அழுகல் ஃபங்கஸ் அப்படின்னா இப்படிதான் இருக்கும். இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இந்த காய் எதுவுமே சரியில்லை, போயிடுச்சு. இது நம்ம எடுக்கவும் முடியாது, தூக்கி தூர தான் போட முடியும். இது எங்க போட்டாலும் அதை சுத்தி இருக்கிற இடத்துல இந்த அழுகல் பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை பெலாக்காவாப்பா அப்படின்னு கேட்பீங்க. இது எல்லாமே பிஞ்சு காய். நிறைய உறவுகள் வந்து சொல்றீங்க, இதை வந்து தூர போடாதீங்க, இதை வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. கூழ பலாக்காய் அப்படின்னா பழம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கூழ அப்படின்னா அது வந்து குழஞ்சு போன மாதிரி இருக்கும். பழுத்துருச்சு அப்படின்னா அப்படியே போய் நம்ம சாப்பிட்றப்ப நூல் நூலா இருக்கும், வாயில வச்சு சாப்பிடவே முடியாது. அது ரொம்ப டேஞ்சர். தொண்டையில போய் மாட்டிக்கிடுச்சு அப்படின்னா அவ்வளவுதான். அதனால அதை யாருமே அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரைச்சு அதை வந்து இதை எடுத்து என்ன சொல்றது, நல்லா ஒரு பழுப்பா எடுத்து அது கூட கொழுக்கட்டை, அடை இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றது தான் வழக்கம். மற்றபடி வேற எதுக்குமே யூஸ் ஆகாது. அது மட்டும் இல்லை, என்ன சொல்றீங்கன்னா பக்கத்துல கொடுக்கலாம், வேலைக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இங்க எல்லா தோட்டத்துலயுமே நம்மளை விட ஜாஸ்தியா பலாக்காய் இருக்கு. இருக்கிறவங்ககிட்ட போய் நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொன்னா அவங்க வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. அவங்க தோட்டத்துல எக்கச்சக்கமா இருக்கு, நீ வேணா எடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இங்க சுத்தி பலா தோட்டம் தானேங்க, அதனாலதான் அது அப்படியே இருக்கு. சரியில்லாத காயை நம்ம வெட்டி போட்டுருவோம். நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் இல்லையா? அது நல்லதை எடுத்துக்கிறது, கெட்டதை அப்படியே போட்டுறது, அவ்வளவுதான்.
நம்மளுடைய காய் எல்லாமே ரெடி ஆயிட்டு வருதுங்க. இப்போ வந்துட்டு ஆடி 18க்கு சாமி கும்பிட்டுட்டு காய் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். வேலைக்கு ஆள் எப்படி வர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஏலக்காய் எடுக்கிறது நடக்கும். காய் பழுத்துருச்சு. என்னங்க மச்சான், காய் பழுத்துருச்சுங்க. இனி ஒரு 10 நாளையில நல்லா பழுத்துரும். ஒரு 18ஆம் தேதி ஆடி 18ங்கும் போது எடுத்துக்கலாம் இல்லையா? அதனால தான் இருக்கேன். கண்டிப்பாக அதுவும் உங்க கூட ஷேர் பண்ணுறேன் காய் எடுக்கிறது எல்லாமே. மழை குறையும், இந்த ஊற்று தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க. அப்பா செகதியில் மாட்டி சுத்தக்கம் பிச்சுக்கான்னு. இந்த செகதியில் இப்படி கால் வச்சு இந்த மண்ணில் இப்படி வேலை செய்யறது உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. மண்ணுல உழைக்க எத்தனை பேருக்கு பிடிக்கும் சொல்லுங்க. இந்த செகதியிலையும் இந்த காத்துலையும் மழையிலையும் இந்த மண்ணுலையும் வேலை செய்ய எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. இதுக்கெல்லாம் ஒரு மனசு இருக்கணுங்க. அப்பதான் இந்த செகதியில, இந்த மழை காலத்துல, இந்த மண்ணுல இது எல்லாம் நம்ம வேலை செய்ய முடியும். மண்ணுல வேலை செய்யறது எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் மறுபடியும் கேட்குறேன், மறக்காம சொல்லிட்டு போங்க. நிறைய உறவுகள் கேட்டிருந்தீங்க அட்டைப்பூச்சி இருக்குமா அப்படின்ட்டு. நம்ம ஏரியாவில் வந்துட்டு அட்டைப்பூச்சி இல்லைங்க. இந்த ஏரியாவிலலாம் அட்டைப்பூச்சி இல்லை, பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை. யானை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் வந்து அட்டைப்பூச்சி கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி வரைக்கும் யானை இருக்காங்க. அதுலேருந்து இங்கிட்டு வந்து யானை இல்லை. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னோட வீடு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, எங்கள் வீடு வித்துட்டோம் அப்படின்ட்டு, அங்கே வந்து யானை வருவாங்க. ஒரு ஆளு தான் வர மாட்டாங்க, ஃபேமிலியோட வந்திருக்காங்க. வந்து வீட்டு பக்கத்துலேயே ஒரு வாழை மரம் இருக்குது, அதுக்குள்ளே வந்துட்டு அந்த வாழைத்தாறு அந்த வாழையெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. என்னடா சத்தம் கேட்குது அப்படின்ட்டு எங்கள் அம்மா போய் ஜன்னல் திறந்து பார்க்கவும் யானை. உடனே எங்கள் மாமாவுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அக்கம் பக்கத்துல எல்லாம் சொல்லி அவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த ட்ரம் இருக்கும் பாருங்க, இந்த தகர டப்பா, அதை டொயின் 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 கொட்டுறது. அப்போ அவங்க வந்து போயிடுவாங்க. அது வருஷம் வருஷம் வருவாங்க. வாழை இந்த மாதிரி சாப்பிட்ற ரூட் இருக்குங்க, கரெக்டாக அந்த ரூட்டில் வந்து அப்படி போவாங்க. அவங்களுக்கும் ஒரு ரூட் மேப்பெல்லாம் இருக்கு போல், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்கும். ஆனால் இங்கே மூணார் சுற்றி பார்க்க வர்றவங்க தப்பி தவறி நீங்கள் மூணாறு பூப்பாறையிலேருந்து மூணார் போகிற பாதையில் யானைகளை பார்த்தீங்க அப்படின்னா தூரமாக நின்று வண்டியிலே நின்று கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. மற்றபடி அது ஒன்றும் செய்யாது அப்படின்ட்டு பக்கத்துலலாம் போயிடாதீங்க, சரிங்களா? சூதானமாக இருக்கணும். நம்ம பார்க்குற மாதிரி எந்த விஷயமே இருக்காது, நிறைய ஆபத்துகளும் இருக்கும். இங்கே உள்ளவங்களுக்கே பயம், பக்கத்தில் போக மாட்டாங்க. நீங்கள் தெரியாதனமாக வந்து போயிடாதீங்க. அன்றைக்கெல்லாம் ஒருத்தவங்க வந்துட்டு அதை பார்த்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்ட்டு ஓடுறாங்க. அது வளவில் அங்கே நிற்கிது ஆனையிறங்கல் கிட்ட. அதெல்லாம் ரொம்ப சிக்கலுங்க. நம்மனால மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படி செய்ய மாட்டீங்க. பார்த்து சூதானமாக வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. அட்டைப்பூச்சி இருக்கான்னு தானே கேட்டீங்க, இந்த மாதிரி பூச்சி இருக்கான்னு யாருமே கேட்கல. இங்கே பாருங்க காலில் எப்படி ஏறுது அப்படின்னு வலு வலுன்னு தொடுறமெல்லாம் அப்படி வலு வலு வலுன்னு இருக்கும். ஏய் தங்கம் இதில் பிடிச்சி மயிரிப்போ, உடனே செய்ய மாட்டாங்க, அப்படியே அசையாம இருப்பாரு.
இந்த நல்ல காய் இருக்கு பார்த்தீங்களா, இதை மட்டும் அப்படியே ஆஞ்சு எடுத்துக்கிடுவோம். வீட்டில் கொண்டு போய் அடுப்பு மேட்டில் காய போட்டுக்கலாம். மற்றதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. குட்டியூண்டு மரத்துல எவ்வளோ பெரிய பெலாக்காயி பெருசாயிருச்சு மச்சான். மேல பாருங்கவே. ஐயோ, இது பார்க்காம விட்டுட்டோம், டக்குன்னு பெருசாயிருச்சு. தெரியுதா? இங்க பாருங்க எவ்வளவு பெருசுன்னு. அடடா, அதை வந்து வெட்டிடுவோம், அவிக்கலாம், வறுக்கலாம், பழுக்க வச்சு சாப்பிடலாம், விதவிதமா செய்யலாம். எவ்வளவு பெரிய காய் பாருங்கவே, ஒரு ஆள் தூக்க முடியாது அந்த அளவுக்கு இருக்கு. மச்சான் பாருங்க, ஆசை பழுத்துருச்சுங்க அந்த பெலாக்காயி. அவர் அப்படியே மேல ஏறிட்டாரு. பாத்து மச்சான், பாத்து மச்சான், கட் பண்ணி விடுங்க, பெருசு கீழே விட்டுருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, பிடிக்க வேணாம். ரெண்டு விழுந்துருச்சு, சரி விடுங்க. அது வந்து முத்தனதா இருக்கும், இது வந்து பழமா இருக்கும். பாத்து இறங்குங்க, பொறுங்க நான் பிடிக்கிறேன். நினைத்ததை முடிப்பவன் யா யா, அந்த மாதிரி ஆயிப்போச்சு. ஏன் மச்சான் உங்க காய் பழுத்துருச்சு அப்படிங்கும் ஒரு சந்தோஷம் ஏறியாச்சு. இங்க பாருங்க மக்களே, காய் பழுத்துருச்சு அப்படிங்கும் மேலே ஏறி போய் பறிச்சுட்டாரு. சரி வாங்க, தூக்கிட்டு வீட்டுக்கு போலாம். கத்தி எங்க மச்சான், எங்க போட்டீங்க? காணா போச்சுன்னா உடனே ஓட்டதான் கொடுத்தேன்னு சொல்றது.
இன்றைக்கி நைட்டு என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேரட்டை வந்து இந்த மாதிரி நல்லா வழட்டி எடுத்து ஊறுகாய் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதுவுமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாசி பயறு, நைட்டுக்கு பாசி பயரும் அரிசியும் போட்டு கஞ்சி வச்சு குடித்தா நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து கஞ்சி வேண்டாம் அப்படிங்கிறனால பாசி பயரை இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. ஊறுகாயுமே போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கருவாடு இருக்குது, இதை வச்சு இன்றைக்கி நைட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இது என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம ஊருக்கு குளிர் அதிகமாக இருக்கிறனால தேங்காய் எண்ணெய் வந்து இப்படி இருக்குங்க. இது வந்து தேங்காய் எண்ணெய். எம்மா ஏன் கேட்குறீங்க? எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல. ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிறது. நீ என்ன பண்ண, இங்கே பாருங்க எப்படி தெரிஞ்சு போயிருக்கு அப்படின்னு.
சுட சுட சாதம், பாசி பயறு அவிச்சது, கூடவே கேரட்டு ஊறுகாய். ஊறுகாய் வந்து வெள்ளையாக தான் போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும். அந்த ரெசிபி வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். கூடவே நம்மளுடைய மத்தியானத்துக்கு வச்ச கருவாடு, இது எல்லாம் வச்சு தான் இன்றைக்கி சாப்பாடு. நாங்கள் வந்துட்டு பகலெல்லாம் ஓடி ஆடி ஒவ்வொரு வேலையாக பார்த்து பார்த்து செஞ்சு சாயங்காலம் ஆன உடனேவோ திருப்தியாக கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீ பிங்கி பாப்பாவுக்கு வீடியோ கால் பண்ணி பேசணுங்க. பேசிட்டு அவங்களுக்கு குட் நைட் சொல்லிட்டு தூங்க போகணுங்க. அப்போ உங்களுக்குமே குட் நைட் சொல்கிறேன். என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்குமே நன்றி, வணக்கம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய உறவுகள் வந்துட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லா உறவுகளுக்குமே மனசார நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுடைய அன்பின் வெளிப்படையாக சில வார்த்தைகளை எழுதிட்டு போங்கன்னு நான் சொல்லுவேன். நீங்களும் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்களுடைய ஒவ்வொருத்தவங்களை கமெண்ட் படிக்கும் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. பாய் பாய் உறவுகளே.